பார்த்த முடிச்சு போச்சு முடியும் இந்த படத்தின் சமீபத்தில் தான் என்னுடைய பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது நிகழ்ச்சிக்கும் வந்தீர்கள் இந்த நிகழ்ச்சிக்கும் வந்திருக்கிறீர்கள் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் கலை சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகாந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இதன் தயாரிப்பாளர் பாபி பாலச்சந்திரன் முதலில் பேசும்போது அவர் எப்படிப்பட்ட குடும்பத்திலே இருந்து பிறந்து வளர்ந்து இந்த வளர்ச்சியை அவர் எப்படி ஏற்படுத்திக் கொண்டார் என்பதற்கு மிக தெளிவாக அழகாக இங்கே படம் பிடித்து காமித்தார்கள் வாழ்க்கை என்பதே நம்பிக்கை நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம் உழைப்பு நம்பிக்கை நேர்மை இது இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் பாபி பாலச்சந்திரன் என்பதை அவர் பேசும்போது மிக அழகாக சொன்னார் நான் ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்து இந்த சினிமாவுக்கு வந்திருக்கேன்னா எதிரை எடுத்தாலும் எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் அதை சிறந்து விளங்க வேண்டும் அவரும் வாழ வேண்டும் மற்றவர்களையும் வாழ வைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கம் என்பதை மிக அழகாக சொன்னார் அதே போல் மனோஜ் டாக்டர் மனோஜ் என்னுடைய குடும்பத்தில் ஒருத்தர் ஒரு இப்போ பாபி பாலச்சந்திரனும் எங்கள் குடும்பத்தில் ஒருவராக இணைஞ்சிருக்கார் இந்த இரட்டத்தலை அப்படிங்கிறது வந்து சிறந்த டைட்டில் அதாவது ரெண்டு அப்படின்னாலே ஃபார் வீட்டை வெற்றி நிச்சயம் இந்த படத்தை இயக்குகின்ற திரு குமரன் அவர்கள் அவரை பற்றி மிக அழகாக ஒரு மாஸ்டராக இருக்கார் ஸ்டூடெண்ட்டாக இருக்கார் ஹெட் மாஸ்டராகவும் இருக்காரு சொன்னாங்க ஒருத்தர் பேசும்போது அவர் ஒரு ஜெயிலர் ஜெயில் வாரன் அப்படின்னாங்க உண்மையிலேயே அவர் வந்து கடுமையான உழைப்புக்கு பிறகு மிக அருமையான ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுத்து என்று துவங்குகிறார்கள் அவருக்கு என்னுடைய வாழ்த்துகள் இசையமைப்பாளர் சாம் பேசும்போது சொன்னாங்க அவர் தான் இயற்கை படத்துக்கு பண்ணியிருக்கார் அப்படின்றது அவர் பேசும்போது தான் தெரிஞ்சிச்சு அன்னையிலேருந்து அருண் எனக்கு தெரியும் எப்போதாலும் என்கிட்ட பேசுவார் செய்வாரன்னு சொன்னாங்க அவருக்கும் என்னுடைய பாராட்டுகள் இந்த படத்தினுடைய கேமராமேனுக்கும் எடிட்டர் ஆண்டனிக்கும் மற்றும் ஆல் டைரக்டர் ஃபைட்டர்ஸ் இது சம்பந்தப்பட்ட அத்தனை டெக்னீஷியனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இதில் வந்து நம்முடைய ஹீரோயின் ரெண்டு பேர் இருக்காங்க ரெண்டு பேரும் குயின்கள் அதாவது இரண்டு நாடிகள் இரட்டை சிலை இவுடன் இந்த படத்தில் இணைந்திருக்கிறார்கள் அவர்கள் இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வேண்டும் நல்ல படமாக கருத்துள்ள படமாக மக்களுக்கு மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய படமாக வளர வேண்டும் வர வேண்டும் இதை சம்பந்தப்பட்ட அத்தனை டெக்னீஷனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இங்கே அதாவது பாடல்கள் சொன்னார் வீரக அவர்கள் சொன்னார்கள் இன்னும் அத்தனை பேரும் பேசும்பொழுது மிக அழகாக சொன்னார்கள் ஆகவே இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வேண்டும் அருண் விஜயை பற்றி சொல்லணும்னு சொன்னால் அதாவது எல்லாருமே சொன்னாங்க இது மாதிரி வந்து அவரை வந்து ஃபிசிக்கை ரொம்ப கரெக்டாக வச்சுருக்காருங்க அவருடைய உழைப்பு நம்பிக்கை ஹார்ட் ஒர்க்கு தான் அவரை இந்த அளவுக்கு வந்திருக்காரு இன்னும் அவர் எட்ட வேண்டிய உயரம் இருக்கிறது அதை அவர் வளர வேண்டும் வாழ வேண்டும் என்றும் வாழ்த்தி இதில் சம்பந்தப்பட்ட அத்தனை கலைஞர்களுக்கும் அத்தனை பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் நன்றி கூறி இந்த படம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்